வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரியின் துணைநிலை ஆளுநராக கே. கைலாசநாதர் நாளை பதவியேற்பு. முதல்வர் ரங்கசாமி, சபாநாயகர், அமைச்சர்கள் பூங்கொத்து கொடுத்து வாழ்த்து. திடீரென்று தள்ளி வைக்கப்பட்ட MBBS தேர்வுக்கான கால அட்டவணை வெளியீடு. 14ஆம் தேதி நடைபெறும் என்று பல்கலைக்கழகம் அறிவிப்பு. புதுச்சேரி பிராந்தியமான ஏனாம் பைபாஸ் சாலையில் மது அருந்திவிட்டு அங்கேயே பாட்டில்கள் மற்றும் பிளாஸ்டிக் பொருட்களை வீசிவிட்டு செல்வதனால் சுகாதார சீர்கேடு ஏற்பட்டுள்ளது. உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அந்த பகுதி மக்களிடையே கோரிக்கை குரல் எழுந்துள்ளது. இனி விரிவான செய்திகள். புதுச்சேரியின் துணைநிலை ஆளுநராக கே. கைலாசநாதன் நாளை பதவியேற்க உள்ள நிலையில் இன்று ஆளுநர் மாளிகைக்கு வந்த அவரை முதல்வர் ரங்கசாமி, சபாநாயகர், அமைச்சர்கள் பூங்கொத்து கொடுத்து வரவேற்றனர். புதுச்சேரியில் பொறுப்பு துணைநிலை ஆளுநராக இருந்த CP Radhakrishnan Maharashtra ஆளுநராக நியமனம் செய்யப்பட்டார். இதனைத் தொடர்ந்து கடந்த 31ஆம் தேதி புதுச்சேரி பட்ஜெட் கூட்டத்தொடரில் உரையாற்றிய அவர் புதுச்சேரியில் இருந்து விடைபெற்று சென்றார். இந்த நிலையில் புதுச்சேரி துணைநிலை ஆளுநராக நியமிக்கப்பட்ட கே. கைலாஷ்நாதர் நாளை பதவியேற்க உள்ள நிலையில் இன்று புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் மாளிகை ராஜநிவாஸ் வந்தடைந்தார். அவருக்கு முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், அமைச்சர் நமச்சிவாயம் உள்ளிட்ட அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், அதிகாரிகள் ஆகியோர் பூங்கொத்து கொடுத்து வரவேற்றனர். இதனையடுத்து ராஜ்நிவாசில் நடைபெற உள்ள விழாவில் புதுச்சேரி துணைநிலை ஆளுநராக கைலாஷ்நாதர் நாளை பதவியேற்றுக் கொள்கிறார். அருள்மிகு ஸ்ரீ கருமுத்து மாரியம்மன் கருவடிக்குப்பம் தேவஸ்தானத்தில் 29/7/2024 திங்கட்கிழமை முதல் 7/8/2024 புதன்கிழமை வரை திருவிழா நடைபெற உள்ளது. விழாவின் முக்கிய நிகழ்வாக 6/8/2024 செவ்வாய்க்கிழமை இன்று செடல் உற்சவமும், மாலை 5 மணிக்கு திருத்தேரில் அம்மன் பவனியும், 6 மணிக்கு மேல் காத்தான் கழுவேற்றல் நிகழ்ச்சியும் நடைபெற உள்ளது. நாளை காலை 10 மணிக்கு மேல் காத்தவராயன் சுவாமிக்கு திருக்கல்யாண வைபவம் நடைபெற உள்ளது. பொதுமக்கள் அனைவரும் திரளாக வந்திருந்து கருமுத்து மாரியம்மனின் அருளை பெறுமாறு அறங்காவல் குழு சார்பாகவும் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறோம்.
புதுச்சேரியில் மிகவும் பழமை வாய்ந்த நெல்லித்தோப்பு புனித விண்ணோர்ப்பு அன்னை ஆலயத்தின் 173ஆம் ஆண்டு பெருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. புதுச்சேரி மாநிலம் நெல்லித்தோப்பில் பழமை வாய்ந்த புனித விண்ணோர்ப்பு அன்னை ஆலயம் உள்ளது. இந்த ஆலயத்தின் 173வது ஆண்டு பெருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. முகையூர் ஆயர் நாயகர் சிறப்பு திருப்பலி நடத்தினார். தொடர்ந்து கொடி தேவாலயம் சுற்று வட்டார பகுதிகளில் ஊர்வலமாக வந்ததைத் தொடர்ந்து கொடிமரத்தில் கொடி ஏற்றப்பட்டது. இதில் ஆயிரக்கணக்கான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு பிரார்த்தனையில் ஈடுபட்டனர். விழா வருகிற 15ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. விழாவில் நாள்தோறும் இரு வேளைகளிலும் சிறப்பு திருப்பலி மற்றும் சிறிய தேர்பவனி நடைபெறுகிறது. இதில் பங்கு தந்தைகள், அருட்தந்தைகள் சிறப்பு திருப்பலி நிறைவேற்றுகிறார்கள். விழாவின் முக்கிய நிகழ்வான பெருவிழா ஆடம்பர தேர்பவனி வருகிற 15ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. விழாவிற்கான ஏற்பாடுகளை பங்கு தந்தை தேவ சகாயராஜ், உதவி தந்தை அக்சிலியம் செல்வகுமார் தலைமையில் பங்கு பேரவையின் பங்கு மக்கள் செய்து வருகின்றனர். பழவேற்காடு கடலில் அத்துமீறி புதுச்சேரி மீனவர்கள் விசைப்படகில் வந்து தடை செய்யப்பட்ட மீன் வலைகளை பயன்படுத்தி மீன் பிடித்ததாக கூறப்பட்ட நிலையில் எங்களுக்கும் அதற்கும் சம்பந்தம் இல்லை என்று புதுச்சேரி மீனவர்கள் தெரிவித்து உள்ளனர். பழவேற்காடு கடலில் அத்துமீறி புதுச்சேரி மீனவர்கள் விசைப்படகில் வந்து தடை செய்யப்பட்ட மீன் வலைகளை பயன்படுத்தி மீன் பிடித்ததனால் இரு தரப்புக்கும் இடையே மோதல் ஏற்பட்டது.
இதனால் அங்கு பிரச்சனை ஏற்பட்டு பிறகு அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடைபெற்றது என்று தகவல் வெளியாகியது. இந்த நிலையில் புதுச்சேரி மீனவர்கள் இதனை மறுத்துள்ளனர். இது குறித்து அவர்கள் கூறும்பொழுது, பழவேற்காடு பகுதியில் விழுப்புரம் மாவட்டம் கூனிமேடு பாரத மாதா என்கிற படகில் உள்ள மீனவர்களுக்கும் அவர்களுக்கும் மீன் பிடிப்பதில் தகராறு ஏற்பட்டு கொண்டிருந்த பொழுது தகவல் கிடைத்து நாங்கள் சமாதானத்திற்கு சென்றதாகவும் எந்த பிரச்சனையும் வேண்டாம் என்று தெரிவித்ததாகவும் கூறினோம். நிறைய ஃபைபர் படகுகள் வந்ததனால் அங்கு கட்டுக்கடங்கவில்லை. கூனிமேடு மீனவர்கள் அடி தாங்காமல் அவர்களும் அங்கிருந்து வலையை விட்டுவிட்டு வந்துவிட்டார்கள். நாங்கள் சமாதானத்திற்கு சென்றோம் என்றும் எங்களுக்கும் பழவேற்காடு மீனவர்களுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை என்று தெரிவித்தார். மேலும் தவறான கருத்துக்களை வெளியிட வேண்டாம் என்றும் இதனால் தமிழ்நாடு முழுவதும் பிரச்சனை ஏற்படும், அதனால் அரசு அதிகாரிகள் இது குறித்து விசாரணை மேற்கொள்ள வேண்டும் என்றும் வேண்டுகோள் விடுத்தனர்.
தெரியாது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த தமிழக கடற்கரை ஓரமாக, புதுச்சேரி கடற்கரை ஓரமாக தொழில் பண்ணுற சுருக்கோலைகளிலேயே ஒழுக்கமாக தொழில் பண்ணுறவங்க புதுச்சேரியில் இருக்கிற புதுச்சேரி சுருக்கோலைக்காரங்க தான். அதை நான் முதல்ல ஆழமாக பதிவு செஞ்சுக்கிறேன். அவங்க இந்த மாதிரி பிரச்சனைலாம் எப்பவுமே போகிறதே கிடையாது. ஆனால் கடலில் எங்கே எது நடந்தாலும் கிட்ட போய் என்னாச்சுன்னு பார்க்கறது வழக்கம். ஏன்னா உயிர் பாதுகாப்பு முறைகள் நாங்கள் ரொம்ப முன்னிலைப்படுத்துவோம். அந்த அடிப்படையில் தான் எங்கள் போட்டும் அங்கே ஓடி இருக்கு. ஓடி அங்கே நின்று பார்த்துருக்குறாங்க, பேசியிருக்கிறாங்க. அங்கேருந்து வந்த பெரியவங்க கிட்ட பேச்சுவார்த்தை நடந்திருக்கு. நீங்கள் போங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்குள்ளே எல்லாத்தையும் அரசு மடைக்கு கூட்டின்னு வந்துட்டாங்க.
புதுச்சேரியில் 1964க்கு பிறகு வசிக்கும் அட்டவணை இன மக்களுக்கான உரிமைகள் மறுக்கப்படுவது சமூக நீதிக்கு எதிரான செயல் என்று அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி அதிமுக மாநில செயலாளர் சட்டப்பேரவையில் முதல்வர் ரங்கசாமியை சந்தித்து அட்டவணை இன மக்கள் தொடர்பான மனு ஒன்றை அளித்தார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அரசியல் அமைப்பின் 341வது பிரிவின்படி குடியரசுத் தலைவர் பட்டியலிடப்பட்ட ஜாதிகள் ஆணை 1964 என்ற உத்தரவில் புதுச்சேரி பிராந்தியத்தில் 15 ஜாதிகளை குறிப்பிட்டு பட்டியலில் சாதிகளாக அறிவிக்கப்பட்டனர். குடியரசுத் தலைவர் உத்தரவை தவறாக புரிந்து கொண்டு புதுச்சேரி பிராந்தியத்தில் 1964ஆம் ஆண்டு பிறந்த அட்டவணை மக்களுக்கு மட்டுமே சலுகைகள் வழங்கப்படுகிறது. 1964ஆம் ஆண்டிற்கு முன்பு புதுச்சேரியில் வசித்து இருந்தாலும் தங்களுடைய அறியாமையினால் குடியிருப்புக்கான ஆதாரங்களை அழிக்க தவறியவர்கள் மற்றும் 50 ஆண்டுகளாக வசித்து வரும் அட்டவணை இனத்தை சேர்ந்தவர்களுக்கு ஜாதி உரிமை மறுக்கப்படுவதுடன் இலவச கல்வி கட்டணம், உயர் படிப்புகளில் இடஒதுக்கீடு மறுக்கப்படுவதனால் ஒரு அந்நிய நாட்டு பிரஜையாக வாழ்ந்து வருகின்றனர். இது சமூக நீதிக்கு எதிரான செயலாகும். எனவே 2001ஆம் ஆண்டிற்கு முன்பு வசித்து வரும் அட்டவணை இனத்தை சேர்ந்தவர்கள் அனைத்து உரிமைகளும் பெற உரிமை உள்ளவர்கள் என்று புதுச்சேரி அரசாணை வெளியிட வேண்டும் என்றும், அதேபோல் ஆண்களை மட்டும் பெற்றோராக கருதி கொள்ளாமல் பூர்வீக பெண்களையும் பெற்றோராக கருத்தில் கொண்டு கூறிய சான்றிதழ் அளிக்க வேண்டும் என்றார். மேலும் அட்டவணை பட்டியலில் உள்ள அருந்ததியினர், புதிரை வண்ணார், தோட்டி ஆகிய சாதியினருக்கு 5% உள் ஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்றும் வலியுறுத்தி உள்ளார்.
அட்டவணை இனத்திற்கான அத்தனை உரிமைகளும் பெறுவதற்கு தகுதியானவர் என்று அரசியலமைப்பு சட்டத்தில் தெளிவாக குறிப்பிடப்பட்டிருந்தது. ஆனால் புதுச்சேரியை ஆளக்கூடிய இந்த அரசுகள் அரசியல் கண்ணோட்டத்துடன் ஒரு பிரிவினருக்கு சாதகமான ஒரு நிலைப்பாட்டை எடுத்து
முதல்வர் ரங்கசாமியின் பிறந்த நாளை ஒட்டி 4ஆம் தேதி பிறந்த குழந்தைகளுக்கு தங்க காசுகள், நலத்திட்ட உதவிகள் மற்றும் அன்னதானத்தை வழங்கினார் என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர் சதா குமணன். புதுவை முதலமைச்சர் ரங்கசாமி பிறந்த நாள் விழா ஆகஸ்ட் 4ஆம் தேதி கொண்டாடப்பட்டது. அவரது பிறந்த நாளை அவரது ஆதரவாளர்கள் பல்வேறு கோவில்களில் வழிபாடு நடத்தியும் தங்கத்தேர் இழுத்தும் பல்வேறு இடங்களில் அன்னதானம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கியும் கொண்டாடினர். அந்த வகையில் புதுவை இந்திரா நகர் தொகுதி தர்மபுரியை சேர்ந்த NRTUC மாநில கௌரவ தலைவர் சதா குமணன் பல்வேறு இடங்களில் ஏழை எளிய மக்களுக்கும் கர்ப்பிணிகளுக்கும் தாய்மார்களுக்கும் நலத்திட்ட உதவி, அன்னதானம் ஆகியவற்றை வழங்கினார். முதலமைச்சர் ரங்கசாமியின் பிறந்த நாளான 4ஆம் தேதி இந்திரா நகர் தொகுதிக்கு உட்பட்ட அனைத்து தூய்மை பணியாளர்களுக்கும் ஆணையர் தலைமையில் சதா குமணன் புடவை, துண்டு, சோப்புகள், முகக்கவசம், கையுறை ஆகிய தொகுப்புகளை வழங்கினார். தொடர்ந்து NRTUC கட்டிடம் மற்றும் கட்டுமான நலசங்கம் சார்பில் 500 கட்டிட தொழிலாளர்களுக்கு புடவையும் 1000 பேருக்கு பிரியாணியும் வழங்கினார். NRTUC பாண்லே தொழிற்சங்கம் சார்பில் சங்க கொடியேற்றி 1000 பொதுமக்களுக்கு லட்டு வழங்கினார். NRTUC தொழிற்சங்கம் சார்பில் மார்க்கெட் சொசைட்டியில் NRTUCயில் பணிபுரியும் தொழிலாளர்களுக்கு பிரியாணி வழங்கப்பட்டது. மேலும் முக்கிய நிகழ்வாக முதலமைச்சர் ரங்கசாமி பிறந்த 4ஆம் தேதி புதுவை இந்திரா காந்தி கதிர்காமம் அரசு மருத்துவமனையில் பிறக்கும் அத்தனை குழந்தைகளுக்கும் மறுநாள் 5ஆம் தேதி தங்க மோதிரமும் புத்தாடை, குழந்தைகளுக்கான கிட் ஆகியவற்றை சதா குமணன் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் கதிர்காமம் இந்திரா காந்தி அரசு மருத்துவமனை இயக்குநர் டாக்டர் உதயகுமார், மருத்துவ கண்காணிப்பாளர் ஜோசப் ராஜேஷ், துறை தலைவர் doctor Sabitha, PRO doctor Rajesh, RMO doctor Arun மற்றும் NR Congress பிரமுகர்கள் சுரேந்தர், ஆனந்தவேல் உட்பட முக்கிய பிரமுகர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
பிறந்த நாளை முன்னிட்டு நேற்று பிறந்த குழந்தைகளுக்கு எல்லாமே வந்துட்டு சார் வந்து ஒரு சிறிய அன்பளிப்பு வழங்குறதா வந்துட்டு முடிவு பண்ணி முதலே சொல்லியிருந்தாங்க. அதனால தான் வந்துட்டு சார் ஒரு சில வார்த்தைகள்.
ஒன்றுமே இல்லை சார். நேற்று ஐயாவோட பிறந்த நாளுங்க. அவருடைய பிறந்த நாளில் பிறந்த குழந்தைங்களாம் நல்லா இருப்பாங்க. ரொம்ப பெரிய பெரிய அளவு வருவாங்க, நல்லா படிப்பாங்க, நல்ல ஸ்டேஜுக்கு வருவாங்க. அவருடைய ஆசீர்வாதத்தோட எங்களால் முடிஞ்சது ஒரு சின்ன அன்பளிப்பு, ஒரு தங்க மோதிரம், ஒரு கிட்டு, பவுடரு, சோப்பு அந்த கிட்டு.
புதுச்சேரி பிராந்தியமான ஏனாம் பைபாஸ் சாலையில் மது அருந்திவிட்டு அங்கேயே பாட்டில்கள் மற்றும் பிளாஸ்டிக் பொருட்களை வீசிவிட்டு செல்வதனால் சுகாதார சீர்கேடு ஏற்பட்டுள்ளதனால் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அந்த பகுதி மக்களிடையே கோரிக்கை குரல் எழுந்துள்ளது. ஆந்திர மாநிலம் காக்கிநாடா அருகே புதுச்சேரி பிராந்தியமான ஏனாம் அமைந்துள்ளது. புதுச்சேரி பிராந்தியம் என்பதனால் இங்கு 2000த்திற்கும் மேற்பட்ட மது வகைகள் குறைந்த விலையில் கிடைப்பதனால் ஆந்திர மாநிலத்தில் இருந்து பலரும் இங்கு வந்து மது அருந்திவிட்டு செல்வது வழக்கம். மேலும் ஏனாம் பைபாஸ் சாலையில் மது பிரியர்கள் மது அருந்திவிட்டு பிளாஸ்டிக் கவர்களை அங்கேயே வீசிவிட்டு செல்வதனால் சுகாதார சீர்கேடு ஏற்படுகிறது. மேலும் இரவு நேரங்களில் 100க்கும் மேற்பட்டோர் அந்த பகுதியில் மது அருந்துவதனால் பாதுகாப்பற்ற சூழல் நிலவுகிறது. இதனால் அடிக்கடி சண்டை சச்சரவுகள் நடைபெறுவதுடன் அடிக்கடி சாலை விபத்துகள் நடைபெறுகிறது. இது தொடர்பாக ஏனாம் நிர்வாகம் போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அந்த பகுதி மக்களிடையே கோரிக்கை குரல் எழுந்துள்ளது. ஏழாவது ஊதிய உயர்வை அமல்படுத்த வலியுறுத்தி PRTC கூட்டு போராட்டக் குழு சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. புதுச்சேரி அரசு சாலை போக்குவரத்து கழகத்தில் பணிபுரியும் தினக்கூலி மகளிர் நடத்துனர் மற்றும் ஒப்பந்த ஓட்டுநர் நடத்துனர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், நிலுவையில் உள்ள 91% DAவை உடனடியாக வழங்கப்பட வேண்டும், விடுபட்ட MACP மற்றும் இதுவரையில் வழங்கப்படாமல் உள்ள இரண்டாவது MACPயை கால தாமதமின்றி வழங்க வேண்டும், ஏழாவது ஊதிய உயர்வை மற்ற துறைகளில் அமல்படுத்தியது போன்று சாலை போக்குவரத்து கழகத்தில் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பன போன்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி PRTC கூட்டு போராட்டக் குழு சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. 100 அடி சாலை போக்குவரத்து துறை அலுவலகம் நுழைவு வாயில் முன்பு நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு போராட்டக் குழு ஒருங்கிணைப்பாளர் சக்தி சிவம் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் 100க்கும் மேற்பட்ட ஓட்டுநர்கள் மற்றும் ஊழியர்கள் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள்.
கிடைக்க வேண்டிய பல என்னாச்சு? அவர்கள் குடும்பத்தை நடத்துவதற்கு கஷ்டமாக இருக்குதையா, இருக்குதையா.
நகராட்சி மற்றும் கொம்யூன் பஞ்சாயத்து ஊழியர்களுக்கு புதுச்சேரி அரசே நேரடியாக சம்பளத்தை வழங்க வேண்டும் உட்பட 12 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி நகராட்சி ஊழியர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். நகராட்சி மற்றும் கொம்யூன் பஞ்சாயத்து ஊழியர்களுக்கு சம்பளம் மற்றும் பென்ஷன்களை புதுச்சேரி அரசே நேரடியாக வழங்கிட வேண்டும். 2016ஆம் ஆண்டு அமல்படுத்திய ஏழாவது ஊதிய குழுவின் நிலுவைத் தொகை வழங்கிட வேண்டும். ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு வழங்கப்பட வேண்டிய பணிக்கொடைகள் உடனடியாக வழங்க வேண்டும் என்பன போன்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி புதுச்சேரி நகராட்சி மற்றும் கொம்யூன் பஞ்சாயத்து ஊழியர்களின் கூட்டு போராட்டக் குழு சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் சட்டமன்றம் அருகே நடைபெற்றது. கூட்டு போராட்டக் குழு தலைவர் வேளாங்கண்ணி தாசன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் சுமார் 300க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள்.
அதிகாரிகளாகட்டும், மந்திரியாகட்டும், நடுங்குவார். அதற்கு நடுங்குவார். எதற்காக அப்படி நடுங்குகிறார்கள் என்று சொன்னால், நகராட்சி துப்புரவு தொழிலாளர்கள் ஒருவரும் வேலைக்கு செல்ல மாட்டார்கள். மார்க்கெட்டு நம்முடைய பெரியாங்காடி கொண்டே நுழைய வியாபாரம் செய்ய முடியாது. பப்ளிக்குடைய.
நாட்டின் 78வது சுதந்திர தினத்தை ஒட்டி சுதந்திர போராட்ட வீரர்களை நினைவு கூறும் வகையில் பாஜக சார்பில் காரைக்காலில் வாகன பேரணி நடைபெற உள்ளதாக பாஜக மாநில பொதுச் செயலாளர் மௌலி தேவன் தெரிவித்துள்ளார். நாட்டின் 78வது சுதந்திர தினத்தை கொண்டாடுவது தொடர்பாக காரைக்காலில் பாஜக நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. பாஜக மாநில தலைவர் ராஜசேகரன் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் சிறப்பு விருந்தினராக மாநில பொதுச் செயலாளர் மௌலி தேவன் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினார். கூட்டத்தின் முடிவில் செய்தியாளர்களை சந்தித்த மௌலி தேவன், காரைக்கால் மாவட்டம் முழுவதும் உள்ள வீடுகள், வணிக நிறுவனங்கள் உள்ளிட்டவற்றில் தேசிய கொடி ஏற்றுவது, மாவட்டத்தில் உள்ள தலைவர் சிலைகளை சுத்தம் செய்து மாலை அணிவித்து மரியாதை செய்வது என்று முடிவெடுக்கப்பட்டுள்ளதாகவும், ஆகஸ்ட் 15ஆம் தேதியன்று வாகன பேரணி ஒன்று நடத்த இருப்பதாகவும், இந்த பேரணி கோட்டுச்சேரியிலிருந்து திருப்பட்டினம் காந்தி பூங்கா வரையில் நடைபெற உள்ளதாகவும் தெரிவித்தார்.
ஆகஸ்ட் 15ஆம் தேதி நம்மளோட 78வது சுதந்திர தினத்தை நம்ம கொண்டாட இருக்கிறோம். இதற்காக பாஜக பாரதிய ஜனதா கட்சி நாடு முழுவதும் எல்லோரு வீட்டிலும் எல்லா நிறுவனங்களும் எல்லா வீட்டில் கல்வி நிறுவனங்கள், தொழில் நிறுவனங்கள் எல்லா இடத்திலும் வந்து தேசிய கொடி ஏற்றி நம் சுதந்திர போராட்டத்தில் உயிர் நீத்த தியாகிகளினோட உயிர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக இந்த கொடியை நாடு முழுவதும் ஏற்றுவதற்காக அறிவுறுத்தி இருக்கிறார்கள்.
புதுச்சேரியில் MBBS பயிலும் முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கான திருத்தப்பட்ட தேர்வு கால அட்டவணையை புதுச்சேரி பல்கலைக்கழகம் வெளியிட்டுள்ளது. புதுச்சேரி பல்கலைக்கழகத்தின் கீழ் இயங்கும் மருத்துவக் கல்லூரிகளின் டீன்கள், இயக்குநர்களுக்கு பல்கலைக்கழக உதவி பதிவாளர் சுற்றறிக்கையில் கூறியிருப்பதாவது: முதலாம் ஆண்டு MBBS மாணவர்களுக்கான தேர்வு கீழ்கண்ட அட்டவணைப்படி நடைபெறும். அதன்படி தேர்வுக்கான ஆன்லைன் பதியும் தேதி, கட்டணம் செலுத்துவதற்கு ஆகஸ்ட் 13ஆம் தேதி கடைசி நாளாகும். ஆகஸ்ட் 13ஆம் தேதி ஆன்லைனில் இன்டர்னல் மதிப்பெண்ணை பதிவு செய்ய வேண்டும். அன்றைய தினமே ஹால் டிக்கெட் விநியோகம் செய்யப்படும். எழுத்துத் தேர்வு 14ஆம் தேதி தொடங்கி 23ஆம் தேதி வரை நடைபெறும். செயல்முறை தேர்வு செப்டம்பரில் தொடங்கி மே மாதத்தில் நிறைவடையும். எழுத்துத் தேர்வு ஆகஸ்ட் 14ஆம் தேதி அனாட்டமி 1, 17ஆம் தேதி அனாட்டமி 2, 19ஆம் தேதி பிசியாலஜி 1, 20ஆம் தேதி பிசியாலஜி 2, 22ஆம் தேதி பயோகெமிஸ்ட்ரி 1, 20ஆம் தேதி பயோகெமிஸ்ட்ரி தேர்வுகள் காலை முதல் மதியம் 1 மணி வரை நடைபெறும் என்று கூறப்பட்டுள்ளது.
இன்று புதுச்சேரியில் வின்னர் பார்க் கம்பெனியின் பாண்டிச்சேரி சிவில் இன்ஜினியரிங் அசோசியேஷனும் இணைந்து பேரோத்திரம் பிளாக்கில் சுவர் கட்டுவது சம்பந்தமாக கட்டிட வேலை செய்யும் கொத்தனார் ஒருநாள் பயிற்சி பட்டறை நடைபெற்றது. போருதரம் பிளாக்கிங் சுவர் கட்டும் செயல்முறையை வின்னர் பார்க்கிங் பாண்டிச்சேரி நிறுவனத்தின் டீலர் லட்சுமி பில்டர்ஸின் நிறுவனர் பொறியாளர் மகாலிங்கம் செய்து காட்டி கட்டிடத்தில் பயன்படுத்துவதில் உண்டாகும் நன்மைகளை பற்றி சிறப்பாக விளக்கினார். இந்த பயிற்சி பட்டறையை துவக்க நிகழ்ச்சியின் வின்னர் பார்க் நிறுவனத்தின் துணை மேலாளர் ஜோசப் நமஸ்கார் தலைமை தாங்கினார். அசோசியேஷன் தலைவர் பொறியாளர் சுரேஷ் மற்றும் அதன் பொறியாளர்கள் கலந்து கொண்டனர். இதில் 50க்கும் மேற்பட்டோர்கள் கலந்து கொண்டனர். பேரோத்திரம் பிளாக்கில் சுவர் கட்டும் முயற்சியை சிறப்பாக கற்றுக்கொண்டனர். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை வின்னர் பார்க் நிறுவனத்தினர் சிறப்பாக செய்திருந்தனர். நிகழ்ச்சி நிறைவாக பொறியாளர் மகாலிங்கம் நன்றி உரை கூறினார்.
போது அதுக்கான மெத்தட் ஆஃப் கன்ஸ்ட்ரக்ஷன் நம்ம கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி ஆகணும். ஸோ இதை வந்து நீங்கள் மெஷினில் தான் கட் பண்ணணும். இது வேலை உங்களுக்கு ஜாஸ்தி ஆகாது. எப்படின்னா ஒரு குறிப்பிட்ட பிளானிங் தான். ஒரு 5-6 இன்ச் பீஸ் கட் பண்ணி வை. ஒரு அந்த கல்லை வேஸ்ட் பண்ணாமல் ஒரு கல்லவே 4 இன்ச் பீஸாக
மீண்டும் முக்கிய செய்திகள். புதுச்சேரியின் துணைநிலை ஆளுநராக கே.கைலாசநாதன் நாளை பதவியேற்பு. முதல்வர் ரங்கசாமி, சபாநாயகர், அமைச்சர்கள் பூங்கொத்து கொடுத்து வாழ்த்து. திடீரென்று தள்ளி வைக்கப்பட்ட MBBS தேர்வுக்கான கால அட்டவணை வெளியீடு. 14ஆம் தேதி நடைபெறும் என்று பல்கலைக்கழகம் அறிவிப்பு. புதுச்சேரி பிராந்தியமான ஏனாம் பைபாஸ் சாலையில் மது அருந்திவிட்டு அங்கேயே பாட்டில்கள் மற்றும் பிளாஸ்டிக் பொருட்களை வீசிவிட்டு செல்வதனால் சுகாதார சீர்கேடு ஏற்பட்டுள்ளது. உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அந்த பகுதி மக்களிடையே கோரிக்கை குரல் எழுந்துள்ளது. இத்துடன் சன்ஸ்டார் விரைவு செய்திகள் நிறைவு பெற்றன. வணக்கம்.